Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கார்த்திக் நடித்து அதிக லாபம் அள்ளி கொடுத்த 6 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கார்த்திக் நடித்து பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன, நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது கார்த்திக் நடித்து அதிக லாபம் கிடைத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் அலைகள் ஓய்வதில்லை. கார்த்திக் ராதா நடித்த படம், பாரதி ராஜா இயக்கிய படம். இந்த படம் 150 நாட்களை தாண்டி ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் சாதனை படைத்தது. தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்த படமாகும். தயாரிப்பாளர் இளையராஜா. அடுத்து அக்னி நட்சத்திரம். கார்த்திக், பிரபு, நிரோஷா, அமலா நடித்த படம், மணிரத்னம் இயக்கிய படம். இந்த படம் 215 நாட்கள் ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து வருஷம் 16. கார்த்திக் குஷ்பு நடித்த படம், பாசில் இயக்கிய படம். இந்த படம் 150 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களில் 50 நாட்களை தாண்டியும் ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு மிகுந்த லாபத்தை கொடுத்தது. அடுத்து கிழக்கு வாசல். கார்த்திக், குஷ்பு, ஜோதி, ரேவதி நடித்த படம், ஆர்.வி. உதயகுமார் இயக்கிய படம். இந்த படம் 200 நாட்கள் வரை ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து உள்ளத்தை அள்ளித்தா. கார்த்திக் ரம்பா நடித்த படம், சுந்தரிசி இயக்கிய படம். இந்த படமும் 200 நாட்கள் ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி வசூல் சாதனை படைத்தது. எதிர்பாராமல் நல்ல வெற்றியை கொடுத்த படமாகும். இந்த படம் தயாரிப்பாளருக்கு மிகுந்த லாபத்தை கொடுத்த படமாகும். அடுத்து உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். கார்த்திக், ரோஜா, அஜித் நடித்த படம், விக்ரமன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. எஸ்.ஏ. ராஜகுமாரியினுடைய இசை இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைந்தது. இன்னும் பல படங்கள் கார்த்திக் நடித்து 100 நாட்கள் ஓடியிருந்தாலும் அந்த படங்கள் எல்லாம் இப்பொழுது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர் தான் வசூலில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.